Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க என்ன கோணியம்மன் டெம்பிள் கட்டிருந்து நம்ம போகிறோம்னு பார்க்குறீங்களா? லக்கி சில்க்ஸ்க்கு நம்ம போக போகிறோம். நிறைய பேர்த்துக்கு நம்மளுக்கு வந்து இந்த வழி தெரிய மாட்டேங்குதுங்க லக்கி சில்க்ஸோடதுங்க. ஸோ கோணியம்மன் டெம்பிள் இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கூடுங்க. மணிக்கூடுன்னு ஸ்டாப்லேருந்து நீங்கள் இப்படியே ஜஸ்ட்டு நீங்கள் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து குர்தி கலெக்ஷன்ஸாக போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக இது பூராமே நம்மளுக்கு அந்த ரோட் சைட் குர்தி கலெக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அப்படியே வந்துட்டிங்கன்னா கோட்டை ஈஸ்வரன் கோயில், பிரதிஷ்டை பெற்ற கோட்டை ஈஸ்வரன் கோயில், ரெண்டு கோயிலுமே நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ரெண்டு பேர்த்தோட ஆசீர்வாதத்தோட நம்ம லக்கி சில்க்ஸ்குள்ளார போக போகிறோங்க இப்போ. ஸோ இங்கே பார்த்தோன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருக்கணும், எங்கேயுமே கட் பண்ணக்கூடாதுங்க. ஃபிஃப்த்து கட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். ஸோ அங்கிருந்துட்டே மணிக்கூட்லேருந்துட்டே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃபிஃப்த்து கட்டு லெஃப்ட் சைடில் நீங்கள் கட் பண்ணணுங்க. ஸோ இந்த இடத்துல ரெண்டு ஹோட்டல்ஸ் வரும். ஸோ பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த ரெண்டு ஹோட்டலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிற ரெண்டு ஹோட்டலுமே. அங்கிருந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் லேண்ட்மார்க்காக லக்கி சில்க்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துடலாம். எங்கேயுமே நீங்கள் திரும்ப வேண்டியது இல்லைங்க. எங்கே சுற்றி வந்தாலும் நம்ம வந்து லக்கி சில்க்ஸ்க்கு வந்துடலாங்க. ஒரே ரோடு தான், உக்கடத்துலேருந்தும் ஒரே ரோடு தாங்க. நீங்கள் கெட்டே வந்திருந்தீங்கன்னா பை வாக் நீங்கள் வந்துடலாங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே இப்போ என்ன பார்க்க, ஆடி ஆஃபரில் தெருக்கி விடும் ஆஃபராக 495க்கு அழகான ஒரு பனாரசி சில்க் சாரீஸ் புது வரவாக வந்திருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் தான். 495 ரூபாய்க்கு இந்த சாரீஸ் போயிட்டு இருக்குங்க வித் டசில்ஸோட. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய விருப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக லக்கி சில்க்ஸ்லேருந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து டெய்லி ஆஃபர் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ போஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து போஸ்ட் பண்ணலாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நம்ம அப்பா கடை கலெக்ஷன்ஸ்னால் சொல்ல வேண்டியதே இல்லை. இவ்வளோ பெரிய ஆஃபரோட நம்மளுக்கு வந்து 495க்கு சான்ஸ்லெஸ். இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இதில் பாருங்கள் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. ரொம்ப சூப்பரான ஜக்காட் கலெக்ஷன்லேயும் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே பார்த்தது வந்து டிஷ்யூ மாதிரி நல்லா சில்வர் லைன்டோட ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது பாருங்க, ஒரே சிம்பிள் அப்படியே வந்து செல்ஃப் டிசைனோட வர்ற ஒரு நல்ல அழகான ஒரு கலருங்க. ஒரு மெரூன் கலர் மாதிரி வருது, டபுள் ஷேடோட செம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பிக் பண்ணணும்னா பாருங்கள், வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலிமா நீங்கள் உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஜிபே நம்பரும் கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம வந்து நிறைய பேர் வந்து வழி கேட்காதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வழி காமிச்சிருக்கிறோம். அடுத்தது பாருங்கள், ரொம்ப அழகான சாரீங்க. இதெல்லாம் சான்ஸ்லெஸ், 495 ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ்ன்னு சொல்லலாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நல்ல ஒரு லைட் கலரில், பேஸ்டல் கலரில் செம சூப்பரான அதில் ஒரு லோகோஸ் வந்திருக்குது பாருங்க. அது வீடியோலேயே நம்மளுக்கு நல்லா ஹைலைட்டாக காமிக்குது. 495க்கு தான். இப்படி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து லக்கி சில்க்ஸில் இப்போ ஆடியாக கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் தனியாக தெரியுது பாருங்க. ஸோ பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தனியாக ஜக்காடு மாதிரி வருது. ஜக்காடும் கூட இல்லை, ஃபுல் நம்மளுக்கு டிஷ்யூ மாதிரி வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் 495 எப்படி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்மளுக்கு உன்னதமான ஆடி ஆஃபருங்கிறனால தான் இந்த கலெக்ஷன் வந்து 495க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சைடில் நீங்கள் பார்ப்பீங்க எத்தனை கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து வீடியோ கால் மூலியமாக பார்த்துக்கலாங்க. நல்லா சாண்டல் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதில் ஒரு லோகோ மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த முந்தான வர இடத்துல லோகோ வாட்டிருக்குங்க. ஸோ நல்ல செமையான சாரீங்க. 495க்கு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த சாரியெல்லாம் உண்மையிலுமே சான்ஸ்லெஸ்ஸுங்க நம்ம அப்பா கடையில். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாங்க. நல்லா எல்லோ கலரில். அடுத்தது பாருங்கள், இதில் வர லோகோஸ் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஆன்டிக் ஃபினிஷிங் மாதிரி இருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் saree, different look கொடுத்தது. ஸோ இதில் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த எல்லோ கலரில், எல்லோ மீன்ஸ் இது ரொம்ப டீப் எல்லோ கிடையாதுங்க. இது ஒரு நல்ல மைல்டு ஃபினிஷிங். இந்த சினி ஸ்டார்ஸ் எல்லாம் இந்த பார்ட்டிக்கு கட்டிட்டு போகும்போது கட்டிட்டு போவாங்க பாருங்க, அந்த எல்லோ மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது சாண்டில் கலரில் பாருங்க, அப்படியே போச்சு. சாண்டில் கலர் தான். அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு நல்ல டார்க் சாண்டில் வருதாட்டு இருக்குதுங்க. லைட் சாண்டில் பார்த்தோம், இப்போ டார்க் சாண்டில். பார்டரும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஸோ கோடு வந்திருக்கிற இடத்துல பார்டர் வருது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான saree. ஒரு 495 ரூபானா ஓகே, சூப்பரான கலெக்ஷனுங்க. தாராளமாக பிக் பண்ணலாங்க. நம்ம லக்கி சில்க்ஸில் செமையாக இருக்குது. சைடில் வச்சிருக்கிற பேபி பிங்க் எல்லாமே இருக்குது. இது ஒரு தனி சாரியாக தெரியுது. ஹாஃப் அண்ட் ஆஃப் saree மாதிரி தெரியுது பாருங்க. இந்த லாஸ்ட் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பிளைண்டாக வருது, மேலே வந்து கொஞ்சம் டெக்கார்டாக வருது. இந்த saree இந்த ரேட்டுக்குன்னா சான்ஸ்லெஸ்ன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது எனக்கு. கொஞ்சம் 495க்கு அழகாக இருக்குது. ஹாஃப் அண்ட் ஆஃப் saree மாதிரி வருதுங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து கலெக்ஷன்ஸுமே ஜஸ்ட் நீங்கள் 2 டேஸில் நீங்கள் பிக் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து வீடியோ ஒரு நாள் ஷூட் பண்ண வேண்டியதாக இருக்குது, ஒரு நாள் நம்ம போஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த ஆஃபர் வந்து 2 டேஸ்க்கு மட்டும்தான். அடுத்தடுத்து நியூ அப்டேட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுப்போம். அதனால் வந்து அதுவும் நாங்கள் சொல்லிட்டோம் வீடியோக்குள்ளேயே. 2 டேஸ் ஆஃபர்ஸில் தான் இந்த 495க்கு போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அப்படியே செல்ஃப் பார்த்தோம். இப்போ பார்த்தோன்னா நம்மளுக்கு கான்ட்ராஸ்டிங்கில் வந்துருச்சு. அதுவுமே நம்மளுக்கு வந்து 495 தான். இதில் வர புட்டாஸ் பாருங்களேன், பாடிக்குள்ளர் வர அந்த லோகோஸ் மாறி மாறி வருது. ரெண்டு லோகோ கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து இந்த சாரீக்கு தகுந்த மாதிரி அதே கலரில் வர ஒரு நல்ல ஒரு அழகான லோகோ. அடுத்தது ஆன்டிக் ஃபினிஷிங்கில் ஒரு லோகோ. ஸோ பீட்ரூட் கலரில் உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்டிங் பார்டரோட வந்திருக்குதுங்க. ஸோ இதுவுமே நம்மளுக்கு வந்து செல்ஃபோட வர்றதுனால, நம்மளுக்கு கான்ட்ராஸ்டிங் வரனால 495 தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஃப்ரீ ஷிப்பிங் 60 ருபீஸ் தாங்க. ஸோ தாராளமாக பிக் பண்ணலாங்க. பாருங்க, இதுக்கும் அந்த சாரிக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும். சரி, இப்போ நம்ம வச்சிருக்கிற சைட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் லிமிட்டட் ஸ்டாக்குங்க. சீக்கிரம் நீங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பர் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கலெக்ஷன் சட்னி கலருங்க. ஸோ இந்த கலர் ரொம்பவுமே ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டிங் கொடுத்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குங்க.
லுக் வைஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சாரீனுடைய குவாலிட்டி அண்ட் ஷைனபிள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ எனக்கு ரொம்பவுமே டிஃப்ரெண்ட் ப்ளஸ் குவாலிட்டி வைஸில் வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ நம்ம ஆடி ஆஃபருங்கிறனால தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. பாருங்கள், இந்த சாரியில 2 பார்டர்ஸ் வந்திருக்கு. 2 பார்டர்ஸ், ஒன்று புட்டா பார்டர் மாதிரி. இது கிட்டத்தட்ட இது 9 இன்ச் பார்டரில் வருது. சாரியே உங்களுக்கு 495 ருபீஸ்னால் அப்போ பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ லுக் வைஸில் எவ்வளோ குவாலிட்டி வைஸில் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. 495 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 60 ருபீஸ். அடுத்தது பாருங்கள், தக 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 தகன்னு மின்னுதுங்க. அதுதாங்க பியூட்டியே, இந்த சாரியினுடைய பியூட்டியேங்க. ஸோ தாராளமாக பிக் பண்ணலாம் நம்ம வாட்ஸ்அப் மூலிமா லக்கி சில்க்ஸ்லேருந்து. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து 2 டேஸ் ஒன்ஸ் நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் 2 டேஸ்க்கு தான் இருக்கும். இந்த வீடியோ வெளியே வந்ததுமே 2 டேஸ்க்கு தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபரில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேறு ஃபேப்ரிக் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னு கேட்டேன்னா அடுத்தடுத்த ஃபேப்ரிக்குக்கு நம்ம போயிடணும். நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு வந்து கொஞ்சம் வேணும்னு கேட்டனாச்சுக்கு தான் இந்த வீடியோவே நாங்கள் பண்ணுறதுக்கு ஒத்துருக்குறோம். ஸோ உங்களுடைய வரவேற்பு நம்மளுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேனுங்க. செம சூப்பரான அடுத்தது பாருங்க, இந்த கலரெல்லாம் செமையாக இருக்குதுங்க உண்மையிலுமேங்க. வீடியோ வந்து பார்க்குறது அப்படியே இருக்குமான்னு கேள்வி வரும். கண்டிப்பாக வீடியோவில் நீங்கள் பார்க்குற அப்படியே அதே சேம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். சும்மா நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிற பீஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து 2 டேஸ்க்கு அப்புறம் இந்த சாரியெல்லாம் இருக்குமான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து டக்கு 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 டக்குன்னு மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் பிக் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்ப அழகான சாரீஸுங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரே பேட்டர்னில் 4 கலர்ஸ் இருந்தாலும் நாங்கள் காமிச்சிடுறோம், 5 கலர்ஸ் இருந்தாலும் நம்ம காமிச்சிடுறோம்.
இனிமேல் 495க்கு புது வரவாக இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாங்க. ஸோ எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு 495 ருபீஸ் தான். அதனால் வந்து இந்த சாரீக்கு அந்த சாரீக்கு ரேட் வந்து தனித்தனியாக பார்க்க வேண்டியதில்லை. அடுத்தது பாருங்கள், செம சூப்பரான சாஃப்டி சில்க் சாரீஸ்லேயே நல்ல ஃபுல் ஜக்கார்டு வந்து நல்ல ஒரு ப்ரைடல் கட்டுற மாதிரியே வர ஒரு கலெக்ஷன். கிஃப்ட் வைஸ்க்காகட்டும், இல்லை நீங்கள் சும்மாவே நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக நம்ம கட்டிட்டு போகலாம். 495 ரூபா தாங்க. ஒரு காட்டன் சாரீ எடுத்தாவே 500 ரூபாய்க்கு அப்புறம் வந்துடும். ஸோ இந்த சாரீஸ் 495 ரூபானா சான்ஸ்லெஸ். ஸோ தாராளமாக பிக் பண்ணலாங்க. வித் பார்டரோட தான் வருது. Rose border and golden border, antique finishing border, இப்படி எல்லாமே வந்துடுது. ஸோ பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு நல்ல ஒரு கலருங்க. அருமையாக இருந்தது இந்த கலருங்க. இதுலேயே கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு வேண்டிய இது 495. அது ஆடி ஆஃபராக நம்ம சேனலுக்கு வேண்டிய இந்த கலெக்ஷன் வந்து 495 கொடுத்துருக்குறாங்க. So golden faces lifestyle அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் 495க்கு எடுத்துக்கலாங்க. அடுத்தது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 1500க்குள்ளார, 1500ஆவது வரும் கண்டிப்பாக. சீர்தட்டு ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் வைஸுக்கு ஏற்ற சாரீ இந்த விசிறி மடிப்பு சாரீ மாதிரியே வர ஒரு சாஃப்டி சில்க் சாரீ ஃபேப்ரிக் வைஸில் வாவுன்னு சொல்லலாங்க. ஸோ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ ஒன்றாவது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நல்லா இருந்தது இந்த கலருங்க. நல்ல ஒரு லைட் கலரில் ப்ளவுஸ் பார்த்துடலாம். அதே போல் இதனுடைய லுக் வைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையாக இருக்குது. எல்லாமே புது வரவு சேரீ தாங்க. எல்லாமே புது வரவு சேரீயில் தான் உங்களுக்கு வந்து 495க்கு கொடுத்துட்ருக்குறாங்க வித் ஷிப்பிங்கோட 60 ருபீஸ்க்கு. இப்போ இந்த vlogs உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு இனிமேல் நான் வந்து புது அப்டேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சான்ஸ்லெஸ் கலெக்ஷனாக இருக்குதுங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்ததுன்னா மட்டும்தான் நான் மறுபடியும் மறுபடியும் லக்கி சில்க்ஸ்லேருந்து இன்னி ஃபேப்ரிக்ஸ் வைஸில் உங்களுக்கு நிறைய காமிக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துட்டு இனிமே நம்ம லக்கி சில்க்ஸ்லேருந்து உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ சொல்லுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். அடுத்தடுத்து ஆடி ஆஃபராக புது புது வரவுகளோட நம்ம லக்கி சில்க்ஸோட ஃபேப்ரிக் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய ஆதரவுடன் இந்த லக்கி சில்க்ஸில் நீங்கள் வந்து நம்ம சேனல் பேர் சொல்லிடுங்க. சொல்லிட்டு பிக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.